Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி என்னடா ஈரலோட இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான சிக்கன் ஈரல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை இந்த மாதிரி மீடியம் சைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். சிக்கன் ஈரல் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ஈரல் சாப்பிட்ற அளவுக்கு சிக்கன் ஈரல் யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் வெங்காயத்தை எண்ணெய் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. வெங்காயம் தக்காளி இதில் நான் காமிச்ச இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஈரல் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா கண் பார்வை வந்து குறையிறது வந்து கம்மியாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், மேக்னீசியம், ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. சிக்கனில் இருக்கிற ப்ரோட்டீனை விட ஈரலில் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பை வந்து கம்மி பண்ணும் நம்மளுக்கு. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாவது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஈரல் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதுலலாம் சொல்லியிருக்காங்க. நீங்களும் செக் பண்ணி பார்த்தா தெரியும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிஞ்சு வச்சிருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி அதுலேயே வந்து வதக்கணும். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் ஆயிலே தான் வந்து பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஏன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈரல்ல இருந்து அந்த கொழுப்பு வந்து கரையும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு அதுலேயே வதக்கிக்கிறேன் நான். இது வதங்கினதுக்கு அப்புறமேல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன ஆட் பண்ணுறேன்றதை பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதுக்கு அப்புறமேல்ட்டு தான் வந்து மசாலா இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண போகிறேன் நான். ஸோ நல்லா பொன்னிறமாக அந்த ஒரு ஸ்பூன் ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். ஏன்னா தக்காளியிலேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி வரும் நம்மளுக்கு. ஸோ அதனால் அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் என்னென்ன ஆட் பண்ணுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் நான். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஆயில்லையே வந்து வதக்கி விட்டுற போகிறேன். மஞ்சள் இது இப்போ மசாலா வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமேல்ட்டு நம்ம ஈரல் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஈரல் ஆட் பண்ணிட்டேன். ஈரல் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 2 செகண்டுக்கு ஒரு தடவை வந்து ஓப்பன் பண்ணி கிளறி மட்டும் விடுங்க. ஸோ இப்போ ஒரு 2 செகண்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஈரல் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா தனித்தனியாக நல்லா வந்து கலரி வெந்துற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும் நல்லா. ஸோ அகைன் ஒரு கலர் கலரி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சு நம்ம வேக விடுவோம். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அகைன் ஒரு 2 செகண்ட் மட்டும் மூடி வச்சுருவோம். நம்மளோட சூப்பரான சுவையான சுவரொட்டி வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சாம்பார் சாதத்தோட தான் வச்சு சாப்பிட்டேன் நான். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சுவரொட்டி இப்படி தான் இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஆயில் அதிகமாக இல்லாமல் செம்மையாக இருந்துச்சு. விட்டமின் ஏ இருக்கிறதுனால சுவரொட்டியை நீங்கள் வாரத்தில் 3 நாள் ஆச்சு எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. Thanks for வாட்சிங். Stay tune. Bye bye.